மிக குறைந்த விலையில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. கம்மியான விலையில் விவசாய இடம் வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி குறைந்த பட்ஜெட்டில் விவசாய இடம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி இடம் எல்லாமே சீக்கிரமாக சேல் ஆகிடும். இந்த இடத்துல மொத்தமாக ஒரு ஏக்கர் இருபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. இந்த இடத்துல சிறியதாக ஒரு வீடும் இருக்குது. இந்த இடத்துல கிணறும் போர் எதுவுமே இல்லை, நிலம் மட்டும்தான் இருக்குது. நாம் தான் வாங்கி ரெடி பண்ணிக்கணும். போர் போட்டாலும் நல்ல நிலத்தடி நீர்வளம் இருக்கக்கூடிய லொக்கேஷன். ஒரு ஏக்கர் இருபது சென்ட். சாலை வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து முந்நூறு அடி மட்டும் மண் சாலையில் வர மாதிரி இருக்கும். இந்த இடம் சேலம் மாவட்டம் பேலூர் அருகில் இருக்குது. மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால்.